aghori சாமியார்கள் நம்ம எங்கே பார்த்துப்போம்னா வாரணாசியில தான் பார்த்துப்போம். வாரணாசிலையும் கும்பமேளா நடக்குது பார்த்தீங்களா? அந்த கும்பமேளா நடக்கும்போது தான் பலதரப்பட்ட அகோரிகள் ஃபுல்லாக வந்து ஊர்வலமாக வருவாங்க. ஊர்வலமாக வர்றது மட்டும் இல்லாமல் நிர்வாணமாக வந்து அவங்க வந்து அங்கே வந்து சிவனை தரிசனம் பண்ணிட்டு போவாங்க. அப்படி ஒரு நிகழ்வு தான் நம்ம பார்த்துருக்கோம். இன்னைக்கு என்னன்னா தமிழகத்தில் ஒரு aghori அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ரொம்ப பரவிக்கு இருக்கு. யாரா அந்த தமிழகத்தில் ஒரு aghori அப்படின்னு பார்த்தா இங்கே தான் ஒருத்தர் வராரு, kalaiyarasan அப்படிங்கிறவர். யார் இந்த kalaiyarasan அப்படின்னு சொல்லி இவருடைய பின்புலத்தை தேடினா, இவர் வந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி பல ரீல்ஸு டிக்டாக்லாம் நிறையா பண்ணியிருக்காரு. அவர் வந்து இன்னைக்கு aghori அவதாரம் எடுத்து வந்திருக்காருங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக யூடியூப்ல ஃபுல்லாக வந்து இந்த அகோரியுடைய பேச்சு தான் அடிபடுது. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருடைய இறப்பை கணிச்சு சொல்றாருங்க. எப்படி இறப்பா கணிச்சு சொல்ல முடியும்? இது வரைக்கும் வந்த கடவுளே சரி, கடவுளுடைய மற்ற சித்தர்களும் சரி, யாருமே வந்து இது வரைக்கும் உனக்கு இந்த வயசுல இறப்பு நடக்கும் அப்படின்னு யாருமே சொன்னது கிடையாது. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த kalaiyarasan aghori வந்து ஒருத்தரை பார்த்தோம்னா உனக்கு 75 வயசுல மரணம் நடக்கும், உனக்கு 55 வயசுல மரணம் நடக்கும்னு சொல்லி ஒரே சர்ச்சை கிளப்பியிருக்காருங்க. எப்படி இவரால் மட்டும்தான் நடக்குது? அது வந்து இவர் ரீல்ஸில் பண்ணிக்கிருந்தாரு. இவர் வந்து பறை இசை இருக்கு பார்த்தீங்களா, பறை இசை கலைஞர் வர. அதனால் பல ரீல்ஸில் வந்து பறை இசையோட தான் இவர் வந்து ரீல்ஸ் பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் கல்யாணம் பண்ணியிருக்காரு, திருமணமும் நடந்திருக்கு. இந்த சமயத்தில் வந்து இவர் aghori ஆகிட்டாரா அப்படின்னு பார்த்து இவர் பின்புலத்தை தேடி பார்த்தா இவர் வந்து சிறு வயசுலேருந்தே வந்து அருள்வாக்கு சொல்வாராம் இப்படின்னு சொல்லி உங்க அக்கா சொல்றாங்க. உங்க அக்கா எத்தனைண்டா, 3 அக்காக்காரர் இருக்காங்க. இவர் சின்ன வயசுலேருந்தே அருள்வாக்கு சொன்னதுனால இந்த அவங்க அக்கா 3 பேருக்கு வந்து பயம் வந்துருச்சு. தன்னுடைய தம்பி வந்து அருள்வாக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டியா, இவனை வந்து சாமியார் ஆக்கிடுவாங்க, அதனால வந்து இவனுக்கு திருமணமே நடக்காம பாவம் சன்னியாசி ஆயிடுவியா அப்படின்னு சொல்லி பயத்துல என்ன பண்றாங்கன்னா இவனை அருள்வாக்கு சொல்லாத அளவுக்கு இவனை அந்த பையனை வந்து வச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி போய்க்கிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா ஒரு 7 வயசுல வந்து இந்த பையனுக்கு நெற்றிக்கண் திறந்துருச்சா. என்னடா இது, சிவபெருமானுக்கு மட்டும்தான் நெற்றிக்கண் திறக்க, இந்த பையனுக்கு 7 வயசுல இந்த நெற்றிக்கண் திறந்துருச்சு அப்படின்னு இந்த பையன் சொல்றாப்புல. என்னடா இது, நெற்றிக்கண் திறக்கிற அளவுக்கு சிவபெருமானுடைய அவதாரமா அப்படின்னு பார்த்தா இவருக்கு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் வந்து அப்படியே பறை இசை கற்றுக்கிருக்காரு. பறை இசையோட வந்து இவர் அப்படியே நாட்கள் நகட்டு போய்க்கிருக்கு. 19 வயசு ஆகும்போது திருமணம் ஆயிடுச்சா 19 வயசுல. ஏன்னா இவர் அருள்வாக்கு சொன்னார் பார்த்தீங்களா, அருள்வாக்கு சொன்னதுனால அது ஊரில் இருக்கிறவங்க ஃபுல்லாக இவரை சாமியார் ஆக்கிடுவாங்க, மொட்டை அடித்து சாமியார் ஆக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இந்த அக்காக்கள் ஏதோ கல்யாணம் பண்ணிட்டாங்க போல இருக்கு. அதனால வந்து 19 வயசுல கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் இவருடைய சுயரூபமே தெரிஞ்சிருக்கு. என்ன சுயரூபம்னா இவருடைய மொபைல் காணாமல் போச்சான். அதே மாதிரி வந்து நெகட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிச்சிருச்சு. குடும்பத்துக்குள்ள சண்டை நடக்க ஆரம்பிச்சிச்சு, பொண்டாட்டி புருஷனுக்குள்ள சண்டை நடக்க ஆரம்பிச்சிச்சான். இப்படி நிறையா நெகட்டிவ் விஷயங்கள் நடந்த உடனே இவரால் இருக்க முடியல, குடும்பத்துக்குள்ள ஒரு ஈடுபாடோட இருக்க முடியாதனால என்ன விட்டாரு, தங்கிட்ட இருந்த பறை இசை அந்த பறையிசை இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து மேலே எடுத்துக்கிட்டு நேராக ஓடிட்டார். எங்கே ஓடினாருன்னா மும்பைக்கு போயிருக்காரு. மும்பையில் போய் அங்கே என்ன பண்ணியிருக்காருன்னா வேற என்ன வேலை தெரியும், இவர் வந்து அங்கேயும் போய் அருள்வாக்கு சொல்லியிருக்காரு. அருள்வாக்கு சொல்லிக்கிட்டே இருந்திருக்கும்போது தான் இவருக்கு வந்து அகோரியுடைய லிங்க் கிடைச்சிருக்கு. எப்படி கிடைச்சிருக்குன்னா, மறுபடியும் மும்பையிலேருந்து வாரணாசி வந்திருக்காரு. வாரணாசியில் வந்த உடனே அங்கேருந்து அகோரிகள், அதாவது ஒரு 10 லட்சம் அகோரிகள் இருக்காங்களாங்க. நம்ம வந்து 10 லட்சம் அகோரிகள் இருக்கான்னு சொல்லி இவர் என்னமோ போய் எல்லாத்தையும் போய் கணக்கெடுத்துருக்காரு போல இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் வந்து தமிழகத்தில் வந்து ஜாதி வாரியாக வந்து கணக்கெடுன்னு சொல்லிட்டு பல அரசியல் கட்சிகள் புலம்பிக்கு இருக்கு. ஆனால் இது வரைக்கும் கவர்மெண்ட்டே எடுக்கல. இவர் போய் கணக்கெடுத்துக்காரு போல இருக்கு. ஒரு 10 லட்சம் அகோரிகள் இருக்காங்க, அதில் வந்து 9 லட்சம் அகோரிகள் வந்து போலியான அகோரிகள் அப்படிங்கிறாரு. அதில் இவர் ஒன்றா என்னன்னு தெரியல. இருந்தாலும் போய் போன உடனே வாரணாசியில் இருக்கிற மற்ற அகோரிகள் ஃபுல்லாக இவரை பார்த்தோம்னா கையெடுத்து கும்பிட்டாங்களாம். கையெடுத்து கும்பிட்டோம்னா எதுக்கு கையெடுத்து கும்பிட்றாங்கன்னு கேட்டால், உங்களுடைய உருவத்தில் வந்து காளியுடைய உருவம் தெரியுது அப்படிங்கிறது சொன்னாங்களாம். இதை வந்து இவர் சொல்றாரு. அதுக்கப்புறம் இவர் aghori ஆகிட்டு, aghori ஆகிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அது வந்து பெரிய பெரிய கலைகளும் கற்றுக்கிற தேவையில்லை, அது வந்து சிம்பிளாகவே கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. ஏன்னா நீ வந்து அகோரியை கற்றுக்கணும்னாக்க என்ன ஒரு 12 வருஷம் அகோரியாக இருந்து தீட்சிதை வாங்கி, குருட்ட தீட்சிதை வாங்கி அப்புறம் aghori ஆவாங்க. இவர் வந்து என்னடா ஒரு வருஷம் 1.5 வருஷம் நீ aghori வந்துட்டு கேட்டுருவாங்க அப்படிங்கிறதுனால இவர் வந்து aghori ஆகிறது ரொம்ப ரிஸ்க்கு கிடையாது அப்படிங்கிறாரு. இப்படி இவர் aghori ஆகிட்டாரு, அவதாரம் எடுத்துட்டாரு, இங்கே வந்துட்டாரு, தமிழகத்துக்கு வந்துட்டாரு, வீட்டுக்கு வந்துட்டாரு. வீட்டுக்கு வந்தா இவர் என்ன செய்யறாரு, நான் aghori, நான் aghori அப்படின்னு சொல்லி அருள்வாக்கு வர பார்க்க வராங்க பார்த்தீங்களா, அவங்கள ஃபுல்லாக வந்து நீ வந்து 75 வயசுல இறந்துருவ, நீ வந்து 80 வயசுல இறந்துருவ அப்படி இப்படின்னு சொல்ல வர்றாரு. இன்னைக்கு தான் இதுதான் சர்ச்சையாகிருக்கு. இவர் உண்மையான aghori, இவர் போலி அகோரின்னு சொல்லி பல இந்த rajini Amma அப்படிங்கிறவங்களாம் இருக்காங்க. இவனை வந்து இந்த பையன் பிராடு அப்படிங்கிறான். என்ன பிராடு அப்படின்னா, இவன் என்ன சொல்றான், நான் வந்து காளி தெய்வத்தை வந்து நிர்வாணமாக பார்த்தேன் அப்படின்ட்டு ஒரு பொருளையை கலப்புறேன். ஒரு கடவுளை வந்து ஒரு சாமியை வந்து நிர்வாணமாக பார்த்தேன் அப்படின்னா இவன் வந்து ஒரு பிராடு தானா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன அப்படின்னு பார்த்தா, இன்னைக்கு பல பேர் வந்து நான் சாமியார் சாமியார் அப்படி வராங்க. முதல்ல வந்து சித்தர்கள் இறைவன் சிவனுக்கு அடுத்து வந்து சித்தர்கள்லாம் மெயினாக இருப்பாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து 18 சித்தர்கள், 18 சித்தர்கள் வந்து இன்னைக்கு யாராச்சும் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. ஏன்னா சித்தர்கள் வந்து ஆதி காலத்தில் வாழ்ந்தவங்க. இன்னைக்கு சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த சித்தர்களை ஃபுல்லாக எங்கே பார்க்கலாம்னா, நீங்கள் மகாலிங்க மலை இருக்குது பார்த்தீங்களா, சதுரகிரி மகாலிங்க மலை, அங்கே பார்க்கலாம். ஏன்னா தென் கைலாயம் அப்படின்னா இந்த சதுரகிரி மகாலிங்க மலை தான். இந்த மலையில தான் பல சித்தர்களும் சரி சாமியார்களும் சரி நிறைய பேர் இருக்காங்க. இங்கே வந்து மறைமுகமாக இருக்காங்க. அவங்க வாரதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. இவர் தான் சித்தரா, இவர் தான் சித்தரா அப்படின்னு பார்க்க தெரியாது. அந்த அளவு அவர் வந்து சாதாரணமாக வந்துட்டு போவாங்க. அந்த மாதிரி சித்தர்கள் தான் இங்கே இருக்காங்க. ஆனால் இங்கே வர அகோரிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர் வந்து நான் தான் aghori, நான் வந்து அருள்வாக்கு சொல்வேன் அப்படிங்கிறாரு. அது எந்த அளவு உண்மை அப்படின்னு நம்ம வந்து கேள்விக்குறி வருது. ஏன்னா இன்ன வரைக்கும் யாருமே வந்து சாமியாரும் சரி அகோரிகளும் சரி தான் aghori, நான் என்னால் இது இது முடியும் அப்படின்னு சொல்லி மீடியா முன்னாடி பேச மாட்டாங்க. இதே வந்து வாரணாசிலேயே பல அகோரிகள் இருக்காங்க, அவங்களுடைய ஒவ்வொரு செய்தியும் பார்த்தோம்ங்க எல்லாரும் பயப்படுற மாதிரி இருக்காங்க. ஏன்னா அவங்க தவம் செய்வாங்க. தவம் செஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பிணம் அந்த வாரணாசி தண்ணியில் போடுறாங்க பார்த்தீங்களா, பிணங்களை போடும்போது அதை எடுத்து அதை வச்சு அவங்க வந்து சாமி தவம் செய்வாங்க. மேலே உட்காந்து தவம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் சில இடங்களை வந்து நெருப்பு வச்சு எரிஞ்சு இருக்கிற அந்த உடலை வந்து எடுத்து சாப்பிடுவாங்க. ஏன்னா அப்பதான் வந்து நம்ம சிவனை அடைய முடியும் அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் இந்த kalaiyarasan என்ன சொல்றாருன்னா, நான் 12 மணிக்கு வந்து அந்த பிணங்களுடைய உடல்களை சாப்பிடுவேன் அப்படிங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சாப்பாடே அதுதாங்கன்றாரு. 3 நேரம் சாப்பாடு வந்து மேக்சிமம் வந்து இப்படி மனித அங்கே எரிஞ்சுக்கிற அந்த உடல்களை தான் எடுத்து சாப்பிடுவாரா. ஏன் அங்கே வந்து அவரை வந்து பார்க்க வரவங்க வந்து டீ வாங்கி கொடுப்பாங்களா, டீ குடிப்பாரா, மற்ற நேரங்களெல்லாம் இதுதான் சாப்பாடா அப்படிங்கிறாரு. அகோரிகள் வந்து மேக்சிமம் வந்து அந்த தவம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, தவம் செஞ்சு அந்த யாகத்தில் இருக்கும்போது மட்டும்தான் அவங்க சாப்பிடுவாங்க. எனி டைம் வந்து அந்த உடல்களை சாப்பிட மாட்டாங்க. இது கூட தெரியாமல் இந்த kalaiyarasan வந்து நான் எனி டைமும் சாப்பிடுவேங்கிறாரு. முதல்ல வந்து அவங்க அகோரியினுடைய ஒரு வேஷம் தெரியும், அவங்களுடைய உருவம் தெரியும். அவங்க வந்து எதுக்கு காசுக்கே ஆசைப்பட மாட்டாங்க. காசு இருந்தாலும் அப்படி கையில் அப்படின்டாம அவங்க திருநீராக போயிடுறான். அந்த மாதிரி அகோரிகள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி தான் இங்கே என்ன செய்யறாங்கன்னா, இந்த aghori kalaiyarasan aghori, நீங்கள் வந்த முன்னே சும்மா வந்து அருள்வாக்கு வரலாமா, ஒரு 500 ரூபா தட்சணை வைங்க, 500 ரூபா வச்சிடறதா நீங்கள் உங்களுக்கு வந்து அருள்வாக்கே நான் சொல்ல முடியுன்றாரு. அப்போ aghori வந்து பணம் கேட்பாரா? இந்த அகோரியுடைய உருவத்தை பார்த்தாலே தெரியாது. ஏதோ உடம்பு வந்து உத்திராட்ச மாலை அப்படியே ஒரு தலையில் வந்து ஒரு முடி வச்சிருந்தா aghori ஆயிடலாமா? அவங்களோட உருவம் இருக்குது, தாடியோடு இல்லை, தாடியெல்லாம் வந்து நல்லா 7 o'clock பிளேடை வச்சு நல்லா டெய்லி சேவ் பண்ணுவார் போல இருக்கு. அப்படி இருக்காரு இந்த aghori. ஏன்னா இது வந்து மாடர்ன் aghori போல இருக்கு kalaiyarasan. அது மட்டும் இல்லாமல் அகோரிகளும் சரி சித்தர்களும் சரி எல்லோரும் வந்து துறவு வாழ்க்கையை மேற்கொள்வாங்க. துறவு வாழ்க்கையை மேற்கொண்டு தான் அவங்க நேராக போய் அகோரியாக மாறுவாங்க. ஆனால் இவர் வந்து குடும்பத்தோடு இருக்கார். ஏற்கனவே தமிழ்நாட்டில் மணிகண்டன் அப்படின்னு சொல்லி ஒரு aghori வந்து நான் aghori நான் அகோரின்னு சொல்லி கொஞ்ச நாள் பொருளை கிளப்பி இருந்தார். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து kalaiyarasan நானும் ஒரு aghori அப்படின்னு இருக்காரு. இதை வந்து விமர்சனம் பண்ணி இன்னைக்கு வந்து அடுத்த சாமியார் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த rajini Amma, மலாய்க்கா, இந்த மாதிரி ஒரு சில சாமியார்கள்லாம் நம்ம இதில் வந்து இருக்காங்க. அவங்க வந்து நான் அருள்வாக்கு சொல்கிறேன், பில்லி சூனியத்தை எடுக்கிறேன், அதாவது செய்வனை வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்கள் மாந்திரிக தாந்திரிகங்கள்லாம் வந்து பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அகோரியும் சரி சித்தர்களும் சரி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணவே மாட்டாங்க. மாந்திரிகம் பண்ணுறேன், செய்வனை வைக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் பண்ண மாட்டாங்க. அதை எடுக்கிறேன் பண்ணுறேன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்களுடைய சித்தர்களுடைய வேலை அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து இறைவனை வந்து தொழுகிறது, இறைவன்கிட்ட போய் சென்றடைகிறது மட்டும்தான் அவங்களுடைய இதாக இருக்கும். பணிவிடை செய்கிற மாதிரி இறைவனுடைய ஒரு கண்ணோட்டத்தில் நாம வந்து இறைவன்கிட்ட போய் சென்றடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் இருப்பாங்க. தவிர அவங்க மக்கள்கிட்ட வந்து நான் பில்லி சூனியத்தை எடுக்கிறேன் அது எடுக்கிறேன்னு மாட்டாங்க. அதே மாதிரி இந்த kalaiyarasan என்ன சொல்கிறேன்னா, கேரளாவில் வந்து இன்னைக்கு மாந்திரிகம் அப்படின்னா பல விஷயங்கள் கேரளா நடந்துக்கிட்டு இருக்கு. கேரளா ஃபுல்லாக மாந்திரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாந்திரிகத்தில் இருக்கிற பல பேர் வந்து காசியில் வந்து இந்த அகோரிகள்கிட்ட தான் வந்து மாந்திரிகம் கற்றுட்டு போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்கிறாரு. அதே மாதிரி தான் இவருங்க வந்து கற்றுக்கிட்டு வந்துட்டாராம். கற்றுட்டு வந்துட்டா இங்கே வந்து நான் வந்து மாந்திரிகம் பண்ணுறேன், செய்வனை வைக்கிறேன் அப்படிங்கிறாரு. முதல் வந்து அகோரிகள் யார் அப்படின்னா, அகோரிகள்கிட்ட வந்து நிறைய பேர் மரணம் கேட்டு போவாங்க. இதே வந்து நான் கடவுள் படத்துலேயே வரும் கடைசி கிளைமேக்ஸில், என் வாழ்க்கையே உனக்கு வாழ பிடிக்கல, எனக்கு இந்த உலகமே வேணாம், நான் போயிடேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு aghori வந்து அந்த உயிரை எடுப்பார். இது அன்னைக்கு விமர்சனமாக பேசப்பட்டது. எப்படி வந்து ஒரு ஒரு பாவப்பட்ட பெண்ணுடைய உயிரை எடுக்கலாம்னு. அதுடைய விளக்கம் அப்படின்னு பார்த்தா aghori இருக்காங்க பார்த்தீங்களா. aghori வந்து சிவனுக்கு அடுத்து அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ ஒன்று, எனக்கு மனித பிறவியே வேணாம், நான் வந்து இந்த பிறவியில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், எனக்கு இந்த பிறவியே வேணாம், இனிமேல் மனித பிறவி வேணாம், 7 7 ஜென்மம் அப்படின்னுவாங்க, 7 பிறவி இருக்கும் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இது எத்தனாவது பிறவியே எனக்கு தெரியாது, அடுத்த பிறவின்றது இனிமேல் மனித பிறவியே இருக்கக்கூடாது, எனக்கு இதோட மோட்சத்தை கொடுத்து எனக்கு அனுப்பிவிட்டுருங்க அப்படிங்கிற பட்சத்தில் தான் அகோரிகிட்ட போய் நம்ம கேட்க முடியும். கேட்கும்போது அந்த aghori மனம் வந்து சரி அப்படின்னு சொல்லி உயிரை எடுத்தால் மட்டும்தான் அது சாத்தியம். ஆனால் வந்து இங்கே வந்து இந்த aghori என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு இறப்பை சொல்கிறாரு. இறப்பு வந்து உனக்கு இத்தனை இன்னைக்கு அப்படின்னு எந்த சித்தரும் சொல்றதில்லை. கோரக்க சித்தர் 18 எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க, 100க்கும் மேற்பட்ட சித்தர்கள் இருக்காங்க. அத்தனை சித்தர்கள் சொன்னதில்லை. இன்னைக்கு வரைக்கும் சித்தர்கள் நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் மலையில அந்த சித்தர்கள் யார் வந்து மீடியா முன்னாடி வந்துட்டு நான் சித்தன், நான் சித்தன், நான் சிவனை பார்த்துருக்கேன், நான் அவரை பார்த்துருக்கேன், இந்த கடவுளை பார்த்துருக்கேன்னு யாரும் சொன்னதில்லை. ஆனால் இங்கே இருக்கிற kalaiyarasan வந்து சொல்றாரு. இது விமர்சனமாக பேசப்பட்டிருக்கு. இதை பார்த்த உடனே என்ன சொல்றாங்கன்னா, இந்த மலாய்க்கா இவங்க rajini Amma அவங்களாம் வந்து இவன் பிராடு, இவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு சித்தர ஒரு அகோரியா இருப்பானா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க. இந்த பொழப்பு பிழைக்கிறதுக்கு போய் அவன் மூட்டை தூக்கலாம், மூட்டை தூக்கி பிழைக்கலாம், இல்லாட்டி அந்த rajini Amma சொல்கிற மாதிரி கைதட்டி பொழைக்கலாம், கைதட்டி வசூல் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்த உடனே இங்கே இருக்கிற கலையரசனுடைய ஒய்ஃபுக்கு பயங்கர கோவம் வருது. கோவம் வந்து அது என்ன, நீங்கள் வந்து அரவாணியை வந்து நீங்களே கேவலப்படுத்துறீங்க, கைதட்டி காசு வந்தது அவ்வளோ கேவலம் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே நம்ம புரிஞ்சிக்கிற வேண்டியது ஒன்று, அவங்க ஃபஸ்ட்டு சொன்னது மூட்டை தூக்கி பொழைச்சிக்கலாம் அப்படின்றது. மூட்டை தூக்குறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை, கஷ்டமான வேலை, உடல் உழைப்பு இருக்கணும். அந்த மூட்டை தூக்கி அந்த உடம்பை தூக்கிட்டு போகிற விஷயம் வந்து அந்த மூட்டை தூக்குற ஆளை கேட்டால் தான் தெரியும், அவங்களுடைய வழி தெரியும். அப்படியாச்சும் கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி கூட பொழைச்சிக்கணும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லாமல் கைதட்டி என்னம்னா அதை வந்து அவங்க வந்து தவறுதலாக நினைக்கிறாங்க. அதை கேவலப்படுத்தலாமா, ஒரு அரவாணியாக இருந்துக்கிட்டு அரவாணியை கேவலப்படுத்தலாமாங்கிறாங்க. கைதட்டி அப்படின்றது வந்து ஒரு அரவாணி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களால முடியல. ஒரு இடத்துல வேலைக்கு போகிறோம்னா வேலை கொடுக்க மாட்டாங்க. இப்போ எந்த கம்பெனியில் எந்த ஆஃபீஸில் என்ன வேலை கொடுப்பாங்க அரவாணிக்கு? அவங்க வந்து எல்லாம் மூட்டை தூக்க முடியுமா, மூட்டை தூக்க முடியுமா, இல்லை வேறு ஏதாவது பண்ண முடியுமா? எந்த வேலையும் அவங்களால முடியாது. அவங்க உடலாலும் முடியல. இதை ஒரு கஷ்டமான வேலை பார்க்க முடியல. அதேமாதிரி யாரும் வேலையும் கொடுக்க மாட்டாங்க. முடியாத பட்சத்தில் வேறு வழி இல்லாமல் அவங்க கைதட்டி காசு வாங்குறாங்க. அதை தான் அவங்க சொல்ல வராங்க. அதை அவங்க தவறுதலாக புரிஞ்சுட்டு அரவணையை கேவலப்படுத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்க சொல்ல வராங்க. இந்த மாதிரி இந்த கலையரசனுடைய விஷயங்கள் போய்க்கிருக்கு. அதே மாதிரி வந்து பல சேனல்கள் வந்து இந்த கலையரசனை விட்ட போய் நேரடியாக போய் மறைமுகமாக போய் வீடியோலாம் எடுத்து பப்ளிசிட்டி பண்ணிக்கிருக்காங்க. பண்ண நம்மளுக்கே பல வீடியோக்கள் பார்க்கும்போதே தெரியுது. அது பெரிய காமெடியாகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து நம்புகிற மாதிரி கிடையாது. அவர் வந்து ஒரு போலீஸ் சாமியாரா இல்லை அவர் ஒரு நிஜ அகோரியா அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி இங்கே இதுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு விஷயம் நடந்துருக்கு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஏற்கனவே வந்து அன்னபூர்ணி அப்படின்னு சொல்லி ஒரு சாமியார் வந்தாங்க. அவங்க என்னன்னா சொல்வதெல்லாம் உண்மையில் வந்து ஏற்கனவே வந்தாங்க. அவங்க வந்து இன்னைக்கு சாமியாராக வந்துட்டாங்க, நான் தான் அன்னபூர்ணின்னு சொல்லி அவதாரம் எடுத்து வந்திருக்கான்னு சொல்லி பல பிரச்சனைகள் வந்துச்சு. அதே மாதிரி தான் இதெல்லாம் வந்து கலையரசனுடைய விஷயம் போய்க்கிருக்கு. ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியாவில் அதிகமாக போய்க்கிருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த கலையரசனுடைய இந்த aghori வேஷம் தான். இந்த வேஷம்னு சொல்ல முடியாது, இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது மக்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மக்கள் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. ஒரு மனுஷன் நான் போனேன் அவர்கிட்ட வந்து நான் வேண்டுனேன் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரு மனுஷன் வந்து ஒரு நெகட்டிவான விஷயங்கள் அதிகமாக நினச்சிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு நெகட்டிவான விஷயங்கள் தான் நடக்கும். பாசிட்டிவாக நினைக்கும் போது பாசிட்டிவாக நினைக்கும் அப்படிங்கிறது இயல்பு. இப்போ ஒரு விஷயம், ஒரு ஒரு தொழிலில் வந்து எனக்கு வியாபாரமே ஓடலைங்க, வியாபாரமே ஓடலை, நானும் போய் உட்காந்து உட்காந்து பார்க்குறேன், வியாபாரமே ஓடலை அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து உனக்கு ஒரு வியாபாரம் ஓடும். ஒரு சாமியார்ட்ட போகிறாங்க, சாமியார் என்ன சொல்கிறாரு, உனக்கு வியாபாரம் ஓடும், கவலையப்படாத, இன்னும் ரெண்டு நாள் உனக்கு வியாபாரம் நல்லா போக ஆரம்பிச்சிடும், நீ விட்டு தைரியமாக போ, வந்து அவர் எலுமிச்சம்பழம்னு சொல்லி எலுமிச்சம்பழத்தை கையில் கொடுக்குறாங்க. அவரும் போய் தொழிலில் உட்காராரு. பாசிட்டிவான எனர்ஜியோட சாமியார்ட்ட பார்க்கும்போது நெகட்டிவான எனர்ஜியோட வர்றாரு. அங்கே போய் மறுபடியும் கடையில் போய் உட்காரும்போது பாசிட்டிவான எனர்ஜியோட உட்காராரு. இன்றைக்கி வியாபாரம் ஓடும், இன்றைக்கி வியாபாரம் ஓடும் அப்படின்ட்டு அந்த நம்பிக்கையே வந்து அங்கே வந்து பாசிட்டிவான எனர்ஜியோட வந்து வியாபாரம் ஓட ஆரம்பிக்கும். அப்போ அவங்களுடைய என்னன்னா, சாமியார்ட்ட போயிட்டு வந்து எனக்கு வியாபாரம் நல்லா ஓடுது அப்படிங்கிற விஷயம் தான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் பாசிட்டிவாக நினைங்க, நெகட்டிவாக நினைக்காதீங்க. அதே மாதிரி வந்து யாராக இருந்தாலும் சரி, ஒரு சாமியார் வேட்டு கட்டிக்கிட்டு ஒரு உத்திராட்ச மலையை போட்டுக்கிட்டு ஏதோ ஒரு இடத்துல உட்காந்துட்டா உடனே போய் இவர் தான் சாமியார் அப்படின்னு போய் உட்காந்து அவர் போய் வணங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுங்க, அவங்க உடனே வந்து நான் எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், எனக்கு சிவபெருமான்ட்டே நான் பேசியிருக்கேன்னு சொல்லி அவங்க காசு வாங்க பொண்ணு தான் பார்ப்பாங்க. சாமியார் எல்லோரும் போலியானவர்களா அப்படின்னா கிடையாது. நல்ல சாமியார்களும் இருக்காங்க. அவங்க வந்து மேக்சிமம் வந்து காசுகளை எதிர்பார்க்கவே மாட்டாங்க. காசுகளே எதிர்பார்க்காத சாமியார்கள் நிறையா இருக்காங்க. அவங்க வந்து கண்ணுக்கு புலப்பட மாட்டாங்க. நிறைய பேர் வந்து மலையிலையும் பல இடங்களில் இருப்பாங்க, சித்தர்கள் மாதிரி இருப்பாங்க. நீங்களே போய் பார்க்கலாம். சதுரகிரி மலை தாங்க. சதுரகிரி மலையில் போய் ஒரு தடவை போய் நீங்கள் போயிட்டு வாங்க. அங்கே இருக்கிற சித்தர்கள், அங்கே இருக்கிற சாமியார்களை பார்த்தாலே உங்களுக்கே புரியும். அங்கேயும் கூட சில பேர் இருக்கலாம் போலி சாமியார்கள், இருந்தாலும் கண்டுபிடிப்பது கஷ்டம். ஏன்னா இங்கே இருக்கிறது வந்து பணம், பணத்துக்காக தான் இந்த உலகம் ஓடி இருக்குது. அதனால் பணம் சம்பாதிக்கிறதுக்காக பல உருவங்களை வருவாங்க. சாமியார் உருவத்தில் வருவாங்க, aghori உருவத்தில் வருவாங்க, சித்தர் உருவத்தில் வருவாங்க, நண்பர்கள் உருவத்தில் வருவாங்க, சொந்தக்காரங்க உருவத்திலோட வருவாங்க. ஏன்னா இங்கே வந்து பணம் தான் பேசும். அதே மாதிரி தான் இங்கே aghori உருவம் எடுத்தது எதுக்காக அப்படிங்கிறது நீங்களே வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.